கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. எனக்கு ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். வீடு புதுசாக வாடகைக்கு வந்திருக்கேன், ஃபேன் அண்ட் லைட்டில் நானே மாட்டிக்கலாம்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு ஃபேன் மாட்டினேன். அந்த ஃபேனோட ஒயரை ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஷாக் அடிச்சிச்சு. அப்புறம் வாலில் இருக்க பாயிண்ட்டை செக் பண்ணியிருந்தேன், டியூப்லைட்டோட பாயிண்ட்டில். அதுலேயும் டேரெக்டாக லைன் வந்துனே இருக்குது, ஃபேஸ் வந்துகிட்டே இருக்குது. சுவிட்ச் ஆஃப் பண்ணாலும் ஆன் பண்ணாலும் வந்து ஃபேஸ் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் வந்து என்னென்னு பார்த்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீட்டுக்கு நான் போயிருந்தேன். நான் போய் அந்த வீட்டில் செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்க எல்லா போர்ட்லேயுமே வந்து ஃபேஸ் நியூட்ரல் மாறி இருக்குது. அதாவது இந்த ப்ளக் பாயிண்ட் இருக்கக்கூடிய சாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா என்னு எல்லுன்னு இருக்கும். எண்ணில் வந்து நியூட்ரல் இருக்கும், எல்லில் வந்து ஃபேஸ் இருக்கும். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எண்ணில் வந்து ஃபேஸ் இருக்குது, எல்லில் வந்து நியூட்ரல் இருக்குது. சுவிட்சோட கீழ்ப்பாட்டில் ஃபேஸ் இருக்கும், ஆன் பண்ணோன்னே மேல் பாட்டுக்கு வரும். இந்த வீட்டில் வந்து ஃபேஸ் நியூட்ரல் மாறி இருக்கனால அந்த வீட்டில் இருக்க எல்லா பாயிண்ட்லேயுமே வந்து டைரெக்டாக ஃபேஸ் வந்துகிட்டே இருக்கும். நியூட்ரல் மட்டும்தான் சுவிட்ச் ஆஃப் பண்ணும்போது கட் ஆகுது. ஃபேஸ் நியூட்ரல் மாறி இருக்குங்க. ஒன்று கீழே மெயினில் மாறி இருக்கும், அப்படி இல்லைனா வீட்டில் மேலே டிபி இருந்ததுன்னா அந்த டிபியில் வந்து ஃபேஸ் நியூட்ரல் மாறி இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அவங்க ஹவுஸ் ஓனர் ஃபோன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிலேருந்து ஒரு 3 மாதம் முன்னாடி வந்து வீட்டு ஹாலில் வச்சுருக்க அந்த பாக்ஸில் ஒயர்லாம் எரிஞ்சிடுச்சு. அதெல்லாம் சரி பண்ண அப்புறம் தான் கரண்ட் வந்தது. 2 மாதம் 3 மாதம் முன்னாடி ஒரு எலக்ட்ரிஷியன் வந்து பண்ணியிருந்தான்னு சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல போய் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா ஏதோ அங்கே ஃபால்ட் ஆகிருக்கு. ஒரு ஒரு ரூமுக்கு போகிறதுக்கு வந்து தனியாக கிட்கேட் ஃபீஸ் போட்டு ஷீட் இருக்குது, ஐலம் ஷீட்டு. அவங்க எல்லா ரூமோட அந்த ஃபீஸ்க்கு இருந்த ஒயர்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு மெயின்லேருந்து வர ஒயரில் ஃபேஸ் நியூட்ரலில் அந்த ஃபீஸ்க்கு இருந்த ஒயர்லாம் மொத்தமாக சேர்த்து ஃபேஸ் தனியாக நியூட்ரல் தனியாக வச்சிட்டாங்க. இந்த மாதிரி அவங்க ஜாயின் பண்ணும்போது ஃபேஸ் லைன் ஜாயின் பண்ணுற இடத்துல நியூட்ரல் பண்ணிட்டாங்க ஜாயிண்ட்டு, நியூட்ரல் ஒயர் ஜாயின் பண்ணுற இடத்துல ஃபேஸ் ஒயர் ஜாயின் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஃபேஸ் நியூட்ரல் மாறும்போது ப்ளக் பாயிண்ட்டு இந்த மாதிரி பாயிண்ட்டில் எல்லாத்துலேயுமே வந்து ஃபேஸு டேரெக்டாக வரும். அதுக்கப்புறம் அந்த கஸ்டமர் சொன்னது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு ரெண்டே ரெண்டு பிரேக்கர் தான் போட்டிருக்காங்க. அதை ஆஃப் பண்ணால் 2 ரூமுக்கு மட்டும் தான் ஆஃப் ஆகுது மெயின். ஏதோ ஃபால்ட் ஆச்சுன்னா நான் எப்படி மெயின் ஆஃப் பண்ணுவேன், கீழே போய் ஆஃப் பண்ண வேண்டியது இருக்குது. அதுவும் எப்படி பண்ணணுமோ க்ளீனாக பண்ணி கொடுத்துன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே முதல்ல ஒயரிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூம்லையும் தனியாக ஒயர் எடுத்துன்னு வந்துட்டு கிட்கேட் ஃபீஸ் போட்டிருக்கு. அதை எடுத்துகிட்டு இவங்க வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. சரி, நான் அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தேன், டிபி பாக்ஸும் பிரேக்கர் வாங்கி கொடுங்க. இந்த டிபி பாக்ஸ் செட் பண்ணிவிட்டு இந்த ஜாயிண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூமுக்கும் தனித்தனியாக தான் ஒயர் வந்திருக்கு. ஒரு ஒரு ரூமுக்கும் தனித்தனியாக அந்த பிரேக்கர் போட்டு கொடுத்துட்றேன். இந்த ரூமில் ஃபால்ட் ஆகுது, அந்த ரூமில் பிரேக்கர் கீழே இறங்கிடும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அந்த கஸ்டமர் டிபியில் வாங்கி கொடுத்தாங்க. நானும் செட் பண்ணி கொடுத்துட்டேன். இந்த மாதிரி ஃபால்ட்டெல்லாம் நிறைய வீடு நடந்திருக்கு. டெஸ்டர்ன்றது எலக்ட்ரிஷியன் தான் வைக்கணும்னு இல்லை, வீட்லேயும் டெஸ்டர் வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு ப்ளக் பாயிண்ட்லேயோ இல்லை ஃபேன் லைன்லேயோ இந்த மாதிரி டேரெக்டாக லைன் வரதா இருந்தால் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபால்ட் உங்கள் வீட்டில் கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஃபால்ட் இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது டேரெக்டாக லைன் வந்துட்டு இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணால் எல்லா பொருளும் ஆஃப் ஆகிடும், ஆன் பண்ணால் ஆன் ஆகும். ஆனால் ஃபேஸ் விட்டு மாதிரி இருக்கும், அது உங்களுக்கு தெரியாது. டெஸ்டர் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ண உடனே ஃபேஸ் கட் ஆகுதான்றதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.